நான் பார்க்க போகிறது 10th maths first chapter example 1.24 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். F of x equal 3x plus 1 comma g of x equal x plus 3 ஆகியவை இரு சார்புகள். மேலும் ஜி சேர்ப்பு எஃப் சேர்ப்பு f of x equal f சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் எனில் எக்ஸை காண்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டு சார்பு கொடுத்துட்டாங்க. எஃப் ஆஃப் எக்ஸ்னும் ஜி ஆஃப் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ஜி சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸையும் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸையும் சமமான கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ் மதிப்பு கிடைச்சிரும். சரிங்களா? ஈவன் பண்ணும்போது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலேருந்து எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? எல்ஹெச்எஸ்னும் போது ஜி சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸு. சரிங்களா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். ஜி சேர்ப்பு எஃப் அப்படியே இருக்கட்டும். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க கொஷின்னு பார்த்தீங்கன்னா 3x plus 1 கொடுத்துருக்காங்களா? அப்போ இதுக்கு பதில் இங்கே இந்த வேல்யூ அப்ளை பண்ணலாமா? அப்போ 3x plus 1 வருமா? இப்போது இந்த ரெண்டு டைம் எடுத்துக்கோங்க. இந்த ஜி அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? இப்போது எஃப் ஆஃப் எக்ஸ்னா 3x plus 1. அப்போ எஃப் ஆஃப் 3x plus 1னா எக்ஸுக்கு பதில் இந்த மதிப்பு இங்கே வருமா? அப்போது 3 இன்ட்டு எக்ஸுக்கு பதில் 3x plus 1 plus 1ன்ட்டு வருமா? உள்ள பெருக்கும் போது ஜி இன்ட்டு 3 இன்ட்டு 3 9 எக்ஸு ப்ளஸ் 3 இன்ட்டு 1 3 ப்ளஸ் 1. இப்போது 3 1 கூட்டினா 4? அப்போது ஜி இன்ட்டு 9x plus 4. இப்போது இந்த நம்பருங்க. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் மெத்தடில் இருக்க ஜி ஆஃப் எக்ஸுக்கு எக்ஸ் ப்ளஸ் 3 கொடுத்துருக்காங்க. இங்கே ஜி ஆஃப் 9x plus 4ன்னு இருக்கா? அப்போது எக்ஸ்ன்ற இடத்துல வந்து 9x plus 4 apply பண்ணலாமா? 9x plus 4, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் 3. இப்போ ப்ளஸ் 3 எடுத்து எழுதிக்கலாம். இப்போ 9x plus 4 plus 3, 4 3 கூட்டினா 7? இப்போ 9x plus 7. இதுக்கான ஆன்சர் ஜி சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸுக்கான ஆன்சர். இப்போ அடுத்து பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? இப்போது ஆர்ஹெச்எஸ் பாருங்கள். ஆர்ஹெச்எஸ்னும் போது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸா? இப்போது எஃப் சேர்ப்பு ஜி அப்படி இருக்கட்டும். இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்களா? அதை அப்ளை பண்ணிக்கலாமா இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக? இப்போது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு எக்ஸ் ப்ளஸ் 3. இப்போது இங்கே பாருங்கள், இந்த எஃப் அப்படியே எழுதிக்கலாம். இந்த ஜி எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஜிக்கு என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ்ன்றுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 3 அப்ளை பண்ணிக்கலாமா?
அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ப்ளஸ் 3 எக்ஸுக்கு பதிலாக அப்ளை பண்ணிட்டோம், ப்ளஸ் 3. சரிங்களா? ஈக்குவல் எஃப் இன்ட்டு எக்ஸ், மூணு மூணு கூட்டினா 6, எக்ஸ் ப்ளஸ் 6. இப்போது இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ்னால் என்ன வரும்? 3x plus 1ன்ட்டு வரும். இங்கே எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போது 3 into x plus 6 plus 1ன்ட்டு வருமா? இந்த மூணை உள்ளெடுத்து பெருக்கும் போது 3 இன்ட்டு எக்ஸு 3 எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் 3 இன்ட்டு 6 18 ப்ளஸ் 1 ஈக்குவல் 3x, 18ஐயும் 1ஐயும் கூட்டும் போது 19ஆ? இது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸுக்கான ஆன்சர். இப்போ கண்டுபிடிச்ச ரெண்டுத்தையும் நம்ம வந்து சமப்படுத்தலாமா? ஃபஸ்ட் என்ன? ஜி சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸு, எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸு. இப்போ எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமப்படுத்த போகிறோம். இதுக்காக என்ன பிடிச்சிருக்கோம் நம்ம? 9x plus 7. இப்போது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ்க்கு என்ன பிடிச்சிருக்கோம்? 3x plus 19ஆ? இப்போது இது எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். 9x plus 7, 3x plus ஆக்கிற 3x இந்த கொஞ்சம் மைனஸாக மாறுமா? மைனஸ் 3x plus ஆக்கிற 19 இப்போ கொஞ்சம்னா மைனஸ் 19ஆக மாறும். ஈக்குவல் 0. எதுவுமே இல்லை, 0. இப்போது 9x minus 3x less பண்ண என்ன ஆகும்? 6xன்னு வருமா? இப்போ 7 இருக்குது, மைனஸ் 19 இருக்குது. லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 12ன்னு வரும். இப்போ தான் சிம்பிள் பாருங்கள். பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் 12 ஈக்குவல் 0வா? இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ இந்த 6x இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ப்ளஸ் மைனஸ் ஆக்கிற 12 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? ப்ளஸ் 12. இப்போது எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே மல்டிப்ளேஷன் இருக்கிற 6 இந்த பக்கமாக டிவிஷனில் மாறுமா? பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வரும். 12 டிவைட் பை 6ன்னு வரும். கேன்சல் பண்ணால் 1 6 6, 2 6 12. அப்போது எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 2. இந்த 4 எக்ஸின் மதிப்பு 2. சரிங்களா?